இன்ஸ்டாகிராம்ல இந்த மாதிரியான கேக் மேக்கிங் வீடியோஸ் எல்லாம் இருந்துச்சு உண்மையாவே சொல்றேன் சீரியஸ்லி அந்த வீடியோஸ் பார்த்ததுக்கு அப்புறம் கேக் சாப்பிடுற ஆசையே போயிடுச்சு ஏன்னா அந்த வீடியோஸ்ல பேக்கரிக்குள்ள எப்படிலாம் கேக் மேக்கிங் பண்றாங்கன்னு தான் போட்டு அந்த கேக் செய்யற பேச பார்த்தாலே அந்த கேக் எந்த அளவுக்கு அன்ஹைஜினிக்கா இருக்கும்னே கிளியராவே தெரியுது அதே போல எல்லா பேக்கரிலயும் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்களான்னு பார்த்தா கிடையாது ஒரு சில பேக்கரில தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதே போல இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஏன் நிறைய பேர்லாம் கேக் சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஆகி இறந்து போறாங்கன்னு தெரியுது தயவு செஞ்சு ஃபுட் சேஃப்டி ஆபிசர்ஸ் இந்த மாதிரியான பிளேஸுக்கு போயிட்டு செக் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா ரோட் சைட்ல இருக்கிற சின்ன சின்ன வண்டி கடையில மட்டும் தான் அன்ஹைஜினிக்கா பண்றாங்கன்னு சொல்லி சீல் வச்சிட்டு இருக்கீங்க சோ அதனால பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ் அந்த இந்த மாதிரியான பேக்கரிக்கு எல்லாம் போயிட்டு செக் பண்ணீங்கன்னா மக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் எதுக்குதெல்லாம் முதல்ல நீ முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு